இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் இணைச் சட்டம் பத்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அந்நியருக்கு அன்பு காட்டுங்கள், ஏனெனில் எகிப்தில் நீங்களும் அந்நியராயிருந்தீர்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித கிளாரா கன்னியர் அவர்களிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஜெபித்துக் கொள்வோம். இன்று ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் நாள் திங்கள்கிழமை. நம் Rosary Prayers குடும்பத்தார் சார்பாக இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்காகவும் ஜெபிக்கின்றேன். இன்று வாரத்தின் முதல் வேலை நாள் அல்லவா? ஆண்டவர் இயேசுவின் துணையோடு துவங்குங்கள். முன்னேற துடிக்கும் உழைப்பாளிக்கு அவனுடைய தன்னம்பிக்கை அவனுக்கு நிச்சயம் வெற்றியை கொண்டு வரும். அதற்கு தேவையான புத்திசாலித்தனத்தையும் இயேசுவே உங்களுக்கு தருவார். கடின உழைப்பு அது நிச்சயம் உங்களை கஷ்டப்பட விடாது நண்பர்களே. இன்றைய முதல் வாசகம் கூறுகிறது, அந்நியருக்கு அன்பு காட்டுங்கள், ஏனெனில் எகிப்தில் நீங்களும் அந்நியராய் இருந்தீர்கள் என்பதாய் நமக்கு ஞாபகப்படுத்துகிறது. ஆம், ஒரு வீட்டிற்குள் புதிதாக வரும் மருமகள், ஒரு ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ் இங்கே எல்லாம் புதிதாக படிக்கவோ வேலைக்கோ சேர்பவர்கள், இவர்களை அங்கே ஏற்கனவே வேலை செய்பவர்கள், அந்த குடும்பத்தில் ஏற்கனவே உள்ளோர் அன்பாக நடத்த வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் அவர்கள் அந்த புது சூழ்நிலைக்கு அடாப்ட் ஆகி வாழ முடியும். ஒத்துப்போன பிறகுதான் அவர்களுடைய முழு திறமையையும் வேலையில் மற்ற காரியங்களில் அவர்களால் காட்ட முடியும். அந்த பிரீதிங் ஸ்பேஸை அவர்களுக்கு நாம் கொடுக்க வேண்டும். அதுவரை சங்கோஜப்படுவார்கள், தயக்கப்படலாம், பலவிதமான பயங்கள் அவர்கள் மனதில் இருக்கும். குடும்பம், ஃப்ரெண்ட்ஸ் இவர்களையெல்லாம் விட்டு பிரிந்து வந்திருக்கிறார்கள், புது இடம் அல்லவா? அந்த சமயத்தில் அன்பு அவர்களுக்கு நிறைய தேவை. அதை கொடுத்தால் அந்த நபர்கள் ஸ்டடியாகி விடுவார்கள். இதை நாம் குடும்பத்தில், வேலையிடத்தில் புதிதாக நம்முடன் இணைபவர்களுக்கு செய்கிறோமா? சிந்தியுங்கள். இல்லை, என்ன தவறு செய்கிறார்களோ என்று அந்த நபரை கண்கொத்தி பாம்பை போல பார்த்து குறை கண்டுபிடிக்கிறோமா?
எதை செய்கிறோம்? நீங்களும் ஒரு காலத்தில் எதுவும் தெரியாமல் என்ன செய்வது என்றே புரியாமல் தானே இருந்தீர்கள். அதை மறந்துவிடக்கூடாது நண்பர்களே. இதை நான் சொல்லவில்லை. இன்றைய முதல் வாசகத்தின் மூலம் ஆண்டவர் இயேசு உங்களுக்கு கூறுகிறார். வணங்கா கழுத்தினராய் இராதீர்கள் என்று கூறுகிறார். அவர் ஓர வஞ்சனை செய்வதில்லை, கையூட்டு வாங்குவதில்லை. அனாதைகளுக்கும் கைம்பெண்களுக்கும் நீதி வழங்குபவர். அந்நியராய் இருப்பவர்கள் செய்வதறியாது புது இடத்தில் தவிப்பவர்களுக்கு அன்பு கூர்ந்து உணவும் உடையும் கொடுப்பவர் நம் இயேசுவே. இன்று உங்கள் கண்கள் ஆற்றல் மிகு செயல்களை உங்கள் வாழ்க்கையில் பார்க்கின்றது அல்லவா? அப்படியென்றால் அதை செய்வது யார் தெரியுமா? ஆண்டவர் இயேசுதானே நண்பர்களே. அதே போல நாமும் பிறருக்கு செய்ய வேண்டாமா? சிந்தியுங்கள். உங்களால் முடிந்த உதவிகளை உங்கள் குடும்பத்தில் புதிதாய் இணைபவர்களுக்கும் உங்கள் பணியிடத்தில் புதிதாய் இணைபவர்களுக்கும் செய்யுங்கள். செபிக்கலாமா? இயேசுவே, உம்மை புகழ்கின்றோம். என் வாயில்களின் தாள்களை வலுப்படுத்தினீர். நன்றி இயேசுவே. பிள்ளைகளை ஆசிர்வதித்தீர். அமைதி நிலவ செய்து உயர்தர கோதுமை வழங்கினீர். நிறைவாய் வைத்து அன்பு கூர்ந்தீர். அதே அன்பை நான் பிறரிடம் பகிர அன்பான இரக்கமுள்ள உள்ளத்தை என்னில் தாரும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.